இன்றிரவு எழுநூற்று எண்பது மெட்ரிக் டன் அரிசி நாட்டுக்கு கிடைக்கும் என அரசு வணிக கூட்டு தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இந்த அரிசியை நாளைய தினம் விநியோகிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தனியார் துறையினரால் இறக்குமதி செய்யப்பட்ட அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி தொடர்ந்து விநியோகிக்கப்படுகின்றது. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள அரிசி கொள்கலன்களை இன்று விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அரசு வணிக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அரிசி இறக்குமதிக்காக வழங்கப்பட்டுள்ள அனுமதியை எதிர்வரும் பத்தாம் தேதி வரை நீடிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசியினால் நெருக்கடி நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
ස්වර්ණ නාඩු සහල් කිලෝ එකක් මේ වන විට ඉන්දියාවේ වෙළඳපොළ තුල රුපියල් එකසිය විස්සත් එකසිය හතලිහත් වගේ මිල ගණන් යටතේ වෙළඳපොළේ තිබෙන්නේ.
ஒரு கிலோகிராம் சுவர்ணா நாட்டரிசி நூற்று இருபது ரூபா தொடக்கம் நூற்று நாற்பது ரூபாவுக்கு இந்திய சந்தையில் விற்பனை செய்யப்படுகிறது.
එතකොට එහෙම ගේන සහල් කිලෝ එකක් සඳහා රජයේ රුපියල් හැටපහක බද්ද එකතු වුණාම එය දෙසිය දහයත් දෙසියත් අතර මුදලකට මිල ඉහළ යාමක් සිද්ධ වෙනවා.
அவ்வாறு கொண்டு வரப்படுகின்ற அரிசிக்கு அரசாங்கத்தின் அறுபத்தைந்து ரூபா வரி சேர்க்கப்பட்டால் அதனை இருநூறு தொடக்கம் இருநூற்று பத்து ரூபாவுக்கு விற்பனை செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படும். இதன் காரணமாகவே தனியார் துறையினருக்கு அரிசி இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அதற்கு நாம் எதிர்ப்பு தெரிவித்தோம்.
ඒ නිසායි විදේශීය සහල් විශේෂයෙන් පුද්ගලික ආනයනකරුවන් විදේශීය සහල් මෙරටට ආනයනය කිරීමට යම් මැලිකමක් දැක්වීම සිද්ධ වුණේ.
திஸ்ஸ மகாராம அரிசி ஆலை உரிமையாளர்களும் அரிசி நெருக்கடி தொடர்பில் கருத்து தெரிவித்தனர்.
රතු වී වල හිඟයක් තමයි අපිට තියෙන්නේ. සහල් වල හිඟයක් එච්චරම අපිට දැනෙන්නේ නැහැ.
சிவப்பரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. நாம் ஒருபோதும் அரிசி தட்டுப்பாட்டினால் பாதிக்கப்படவில்லை.
ඉතින් අපි ගරු ජනාධිපතිතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා මිල පාලනය මේ දින කිහිපයකට ඉවත් කරලා මේ සහල් හිඟය මැඩ පැවැත්වෙයි කියලා මට හිතේ පිටරටින් ගෙනාපු හාල් වලත් මිල සංශෝධනයකට යටත් කරලා ලංකාව පුරාම බෙදා හරින්න කියලා මං ඉල්ලීමක් කරනවා අපේ ජනාධිපතිතුමා.
எனவே அரிசிக்கான நிர்ணய விலையை சில நாட்களுக்கு நீக்குமாறு ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன். வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ள அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயித்து நாடு முழுவதும் விநியோகிக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். இதனூடாக அரிசி நெருக்கடிக்கு தீர்வு காண முடியும் என நினைக்கின்றேன்.
එතනින් අවසාන වෙන්න පුළුවන් ජනවාරි වෙනකොට.
ඇත්තටම අපිට රතු හාල්
உண்மையில் சிவப்பு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் நெல் கையிருப்பில் இல்லை. முதலாம் தேதி எமது பணியாளர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் என்பதற்காக எமது ஆலைகளில் இரண்டாயிரம் கிலோ நெல்லை களஞ்சியப்படுத்தி வைத்திருக்கின்றோம். உண்மையில் நெல் கையிருப்பில் இல்லை. ஒன்று அல்லது இரண்டு கிலோகிராமையேனும் பகிர்ந்தளிக்க முடியாத நிலையில் இருக்கின்றோம். எமது மாவட்டத்தில் பாரிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.
දිස්ත්‍රික්කය තුළ.
எவ்வாறாயினும் அரிசி நெருக்கடிக்கு விரைவில் தீர்வை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் நேற்றைய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அமைச்சரவை பேச்சாளர் கூறினார்.
මෝල් වල තියෙන සහල් වල තියෙන සහලුත් ප්‍රමාණයක් වෙළඳපොළ නිකුත් වෙමින් තියෙනවා.
ஆலைகளில் உள்ள போதுமான அளவு அரிசியும் சந்தைக்கு விநியோகிக்கப்படுகின்றது.
දැන් රටට අවශ්‍ය සහල් ලැබෙමින් පවතිනවා.
நாட்டுக்கு தேவையான அரிசி கிடைத்த வண்ணம் உள்ளது.
අපි පිළිගන්නවා සහල් බෙදා හැරීමේ කටයුතු වල යම් ප්‍රමාදයක් අඩුපාඩුවක් තියෙනවා කියලා.
அரிசியை விநியோகிக்கும் செயற்பாட்டில் தாமதம் ஏற்பட்டுள்ளதை ஏற்றுக்கொள்கின்றேன்.
අපි බලාපොරොත්තු වෙන ඉදිරි දවස් කිහිපයේදී ඒක නිවැරදි වෙයි කියලා.
எதிர்வரும் சில நாட்களில் அந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
ඒක නිවැරදි වෙයි කියලා.